ஜோகூர் வார இறுதி விடுமுறை சனி ஞாயிறுக்கு மீண்டும் மாற்றம் கண்டது. மலேசியாவின் ஜோகூர் மாநிலத்தின் வார இறுதி விடுமுறை நாட்கள் மீண்டும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அம்மாநிலத்தில் வார இறுதி விடுமுறை நாட்கள் வெள்ளிக்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் வருகின்றன. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் மாற்றம் நடப்புக்கு வரும். ஜோகூர் மாநில இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் திங்கட்கிழமையன்று, அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி வெளியிட்ட அறிக்கை ஒன்றின் மூலம் இத்தகவலை வெளியிட்டார். மலேசிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அனுமதியும் ஆசியும் கிடைத்துள்ளன. அதோடு ஜோஹர் இஸ்லாமிய சமய மன்றத்தின் ஜேஏஐஎன்ஜே கருத்துக்களை பரிசீலித்தோம். அதனைத் தொடர்ந்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜோஹரின் வார இறுதி விடுமுறை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு மாற்றப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஈராயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜோகூர் அதன் வார இறுதி விடுமுறை நாட்களை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளுக்கு மாற்றியது. முஸ்லிம் ஊழியர்கள் வெள்ளிக்கிழமை பிரார்த்தனைகளில் சுமூகமாக ஈடுபட வகை செய்வது அந்த மாற்றத்தின் நோக்கம் என இதற்கு முன் கூறப்பட்டது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.